Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு MAMMA'S SAMAYALல பேஷன் ஃப்ரூட் யூஸ் பண்ணி 3 விதமான ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் MAMMA'S SAMAYAL சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பேஷன் ஃப்ரூட்டை தமிழில் கொடித்தோடை அல்லது பாசிப்பழம்னு சொல்லுவாங்க. கொடிகளாக வளரக்கூடிய இந்த பழம் மலைப்பகுதியில் அதிகமாக கிடைக்குது. இந்த பழத்தில் அதிகமான ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. அதே சமயத்தில் இதில் ஃபைபர் கண்டென்ட்டும் நிறைய இருக்குது. இனிப்பு புளிப்பான இந்த பழத்தில் விட்டமின் சி சத்தும் அதிகமாக இருக்குது. இந்த பழத்திலிருந்து ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாசி பழத்தை பாதியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 பழத்தை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இந்த பழத்துக்கு உங்கள் ஊரில் என்ன நேம் சொல்லுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதோட இனிப்புக்கு வேண்டிய அளவு சுகர் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் நீங்கள் நாட்டு சர்க்கரையோ தேனோ கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கிறலாம். அடுத்ததாக கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு கப் தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ இதை வடிகட்டிடலாம். ஸோ பாருங்கள், நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. சுவையான பாசிப்பழம் ஜூஸ் தயாராகிருச்சு. இப்போ இதை கிளாஸில் ஊற்றி சர்வ் பண்ணலாம். ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் செம்ம ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக அதே பழம் யூஸ் பண்ணி ஷர்பத் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். பழத்தை கட் பண்ணி உள்ளே இருக்கிற சதை பகுதியை ஒரு கிளாஸில் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பாதி எலுமிச்சம்பழச்சாறு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கூடவே இனிப்புக்கு வேண்டிய சுகர் சேர்த்துக்கலாம். இதோட நன்னாரி சிரப் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதோட ஐஸ் வாட்டர் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான் சுவையான பேஷன் ஃப்ரூட் ஷர்பத். இது குடிக்கும்போது அந்த விதைகளெல்லாம் க்ரன்ச்சியாக புளிப்பு சுவையோட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இந்த சம்மருக்கு இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக ஜூஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இதே பேஷன் ஃப்ரூட் யூஸ் பண்ணி ரோஸ் மில்க் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே ரோஸ் மில்க் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் வித்தியாசமாக இந்த மாதிரி ஃப்ரூட் சேர்ந்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கிளாஸில் பேஷன் ஃப்ரூட் கட் பண்ணி அதோட விதைகளை சேர்த்துக்கோங்க. அதோடையே ஊற வச்ச பாதாம் பிசின் சேர்த்துக்கோங்க. இது கூட ரோஸ் மில்க் சிரப் சேர்த்துக்கலாம். ரோஸ் மில்க் சிரப் வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு ஆல்ரெடி ரமலான் ப்ரிப்பரேஷன் வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இதோட நல்லா காய்ச்சி ஆற வச்ச சில்லுன்னு உள்ள பால் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான் பேஷன் ஃப்ரூட் ரோஸ் மில்க். இந்த 3 ஜூஸ் ரெசிபிஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்மரில் ரெஃப்ரெஷிங்காக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.